India versus England third T twenty match வந்துட்டு டுடே நடைபெற உள்ளது. ஓகேவா? ஹர்திக் பாண்டியாவை பலிகடா ஆக்கியிருக்காங்க. Third T twenty match dressing ரூமில் வந்துட்டு மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்திய டீம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் என்ன நடந்தது அந்த அப்டேட்டை வந்துட்டு பார்க்கலாங்க. இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி என்றே சொல்லலாம். ஆனாலுமே இவருக்கு பதிலாக ஒரு இளம் பிளேயருக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைச்சிருக்கு என்றே சொல்லாங்க. ஓகே, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஐந்து போட்டி கொண்ட டி டுவெண்ட்டி சீரிஸ் போய்கிட்டு இருக்கு. இரண்டு மேட்ச் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இரண்டு மேட்சுமே கன் மாதிரி டீம் இந்தியா வின் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த சூழலில் சென்னையில் நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச் நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போச்சுங்க. ஆன் the கிரவுண்டில் சூரியகுமார் யாதவுக்கும் அண்ட் ஹர்திக் பாண்டியாவுக்கும் யார் கேப்டன்சி, நீயா நானா, யார் மனசுக்குள்ள யார், இந்த வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இவருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. ஏன்னா hardik pandya தான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கேப்டன் பண்ணார். அவர்கிட்ட என்ன மெசேஜ் போயிருக்குன்னா பிசிசிஐடமிருந்து நீங்கள் ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனாக இருங்க and T twenty format Suryakumar யாதவா இருக்கட்டும்னு இந்த இந்த கௌதம் கம்பீர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. இதை அக்செப்ட் பண்ணி ஹர்திக் பாண்டியாவும் ஓகே பண்ணியிருக்காரு. ஆனால் ஓடிஐ ஃபார்மேட் இந்த ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி இவர் தான் கேப்டன் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் நம்ம ஹிட்மேன் வந்துட்டு மிகப்பெரிய இடையூறு பண்ணிட்டாருங்க. நான் தான் தலைவனாக வந்தால் ராஜாவாக தான் வருவேன்னு நான் கேப்டன் பண்ணுறேன்ட்டாரு. இது இவருக்கு பிடிக்கலை. அந்த ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி இந்திய டீம் ஸ்குவாட் தேர்வும் இவருக்கு பிடிக்கலை. ஏன் ருத்து இல்லை, சிவம் துபே இல்லை, இப்படி கேள்வி மேலே கேள்வி பண்ணியிருக்காரு. நீ என்னைய கேட்குறியா, எனக்கு மேலே வர நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இவரை தூக்கிட்டு டம்மி பையன் அந்த சுபன் கிலுக்கு வந்துட்டு வைஸ் கேப்டன் பதவி கொடுத்தாங்க இல்லையா. இது மிகப்பெரிய வாக்குவாதங்க. அங்கே முடிஞ்சா சரி இனிமேல் நம்ம ஓடிஐ ஃபார்மேட் கேப்டன் ஆக முடியாது, டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கேப்டனாக தான் ஆக முயற்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு சூரியகுமாருக்கும் இவருக்கும் ஆன் the கிரவுண்டில் மிகப்பெரிய எரார் ஆகுது. அவர் ஃபீல் பண்ணுற சொல்கிற இடத்துல இவர் நிற்க மாட்டாரு. அதே மாதிரி இவர் சூப்பராக ஓவர் ஸ்பெல் போட்டார்னு வைங்களேன். இப்போ செகண்ட் மேட்ச் சென்னையில் நடந்த இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இரண்டு ஓவர் வீசினார், ஆறு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாருங்க. பட் மற்ற பவுலர்கள்லாம் அடி வாங்கினாங்க. அந்த தருணத்தில் வந்துட்டு hardik pandya கேட்குறாரு, ப்ரோ எனக்கு ஓவர் கொடுங்க ப்ரோ, நான் நல்லா தானே ப்ரோ போட்டிருக்கேன்னு. ஆனால் suryakumaryadav நான் சொல்லும்போது நீங்கள் போட்டால் போதும் ப்ரோ, நீங்கள் போங்க கைஸ், ஃபீல் பண்ணுங்கள் தோழர்களே அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிட்டாருங்க. இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாச்சு. ஆன் the கிரவுண்ட்லேருந்து வெளியேறினார். அதுக்கப்புறம் கௌதம் காம்பீர் வந்துட்டு இவரை கொஞ்சம் திட்ட மறுபடியும் உள்ளே வந்தாருன்னு வைங்களேன். இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சிங்க. இந்த நிலையில் சூரியகுமார் தலைமையில் என்னால் வந்துட்டு விளையாட முடியவே முடியாதுன்னு ஒரு மிகப்பெரிய காரசாரமான விவாதம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் போயிருக்குங்க. ஏன்னா பிசிசிஐ இவரை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க. ஓகேவா? இல்லாட்டினா இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை கேப்டனை விட்டுருக்க மாட்டார். இவங்க சொன்னதுனால தான் அதை விட்டுருக்காரு. பட் இந்த சூழலில் தாங்க பதவி வந்துட்டாலே என்ன சொல்கிறது, அந்த நாற்காலிக்கு சண்டை வரும். அப்படி தான் இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்கு. இந்த சூழலில் suryakumaryadav hardik பாண்டியாவை நீக்கிட்டு ரமன் ரம்தீப் சிங் இருக்கார் இல்லையா, அதிரடி ஹிட்டர், அவரை வந்துட்டு உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அவரும் ஆல்ரவுண்டர் தான். ஆனால் ஹர்திக் பாண்டியாவை கம்பேர் பண்ணும்போது அது பூச்சி தான். ஓகேவா? பட் இருந்தாலும் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு மேட்ச்சில் ஜூரலுக்கு பதிலாக ருத்து ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரிங்கு சிங்க்கு பதிலாக அவர் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக எடுத்திருக்காங்க. அப்படி இல்லைன்னா நிதிஷ் ரெட்டிக்கு பதிலாக டூபே வந்திருக்காரு இல்லையா. இவங்க ரெண்டு பேரில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கப்படும் என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஓகே, இந்த சூரியகுமார் hardik pandya கான்ட்ரவர்சியில் யார் மேலே சரி தவறுன்னு நினைக்கிறீங்க? ஹர்திக் பாண்டியாவை ஒழிக்க நினைக்கிறாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேங்க.